Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் green invicta அப்படின்னு சொல்லி ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கி வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் வீடியோ போடுங்க, அதுதான் கரெக்டான இது அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான். இந்த பைக் வந்து பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஐநூறு. ஆல்ரெடி அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இது மார்க்கெட்டில் நான் போய் கேட்டும்போது ஆம்பியர் கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா இதே மாடல் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க சொன்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா சொன்னாங்க. நான் தான் ஆன்லைனில் போய் இந்த பைக் வாங்கினேன். நான் வாங்கும்போது சில கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சு. என்ன இதுனா பேட்ரி ட்ரெயினாக இருந்துச்சு. நான் இன்வெர்ட்டரில் போட்டு சார்ஜ் பண்ணி எல்லாமே ஒர்க் பண்ண ஒர்க் பேட்ரி சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் திருப்பி ஃபிட் பண்ணிட்டேன். எல்லாம் ஒர்க் ஆகிட்டு டெக்னிக்கல் ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். இதை தான் மேஜராக அந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்காங்க, பேட்ரி ட்ரெயினாக இருக்குது ட்ரெயினாக இருக்குன்னு. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனில் சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு மேலே ஆகும். அப்படிங்கும்போது இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லீட் ஆசிட் பேட்ரி தான். அந்த பேட்ரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேட்ரி பேக்கப் ஒன் வீக்கில் இழக்க சான்ஸ் இருக்குது. இது வந்து சிக்ஸ் வோல்ட்டுக்கு சாரி ஒரு நைன் வோல்ட்டுக்கு கீழே போயிட்டு அப்படின்னா இந்த பேட்ரி வந்து இந்த சார்ஜர் மூலமாக சார்ஜ் ஆகாது. அப்போ நம்ம எக்ஸ்டர்னல் சார்ஜர் மூலமாக தான், இன்வெர்டர் இருந்துச்சுன்னா இன்வெர்டரில் சார்ஜ் பண்ணலாம், இல்லை பேட்ரி சார்ஜிங் பண்ணக்கூடிய இடத்துல கொடுத்து நம்ம சார்ஜ் போட்டு திருப்பி எல்லாம் ஃபிட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இந்த சார்ஜிங் கரெக்டாக கிடைக்கும். இது ஒரு விஷயம், இதை தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண இஷ்யூ உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பைக் வந்து நம்ம நூறு கிலோ வர நம்ம இந்த வண்டியில் வந்து ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதோட மைலேஜ் நான் ஓட்டி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு வரை கிடைக்கும். ஐம்பத்தஞ்சு தாண்டியே போகும். ரெட் லைட்டு ஐம்பத்தஞ்சு கிட்ட வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அட்வான்டேஜ் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரிமோட் கீழேருந்தே ஸ்டார்ட் ஆகும். முப்பத்தேழு ஐநூறுக்கு இந்த மாதிரி ரிமோட் லாக்கோட இங்கெல்லாம் பைக்கு இருக்கான்னு தெரில கொடுக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதிலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த பட்டனை அப்படி கண்டினியூஸ் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இப்படி ஒரு சவுண்டு கேட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பீங்கிற மோடு இருக்கா, இது நம்ம சார்ஜிங் ஏறிட்டு இருக்கிறதுக்காண்டி இந்த ஃப்ளக்சுவேஷன் காமிக்குது. இப்போ நான் இந்த சார்ஜரை இதை உருவி விட்டுருவேன். கேமரா ஃப்ளிக்கர் ஆகும் நெக்ஸ்ட்டில் போட்டுருவேன். பார்த்தீங்களா, இப்போ கிளியராக இருக்கும். இப்போ இது பார்க்கிங் மோடில் இருக்குது. பார்க்கிங் மோடுக்குன்னா இதில் பின்னு ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. இந்த மோடை ரிலீஸ் பண்ணி விட்டாலும் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடி மோடுக்கு போயிடும். இது ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ். சின்ன பிள்ளைகள் எதுவும் நம்ம அந்த பார்க்கிங் மோடில் போட்டிருக்கும் போது நம்ம ரேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வண்டி அசையாது. அதே நேரத்தில் இப்படி பிரேக் அடித்து ரிலீஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் வந்து இது கரண்ட் கன்சம்ஷன் கம்மியாக எடுக்கக்கூடிய ஹப் மோட்ரு. அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், two fifty watt hub motor. நார்மலாக ஆம்பியர்லாம் த்ரீ ஃபிஃப்டி what இருக்கும். வாட்ஸ் கூட கூட பவர் கிடைக்கும். கரண்ட் கன்சம்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது வந்து கரண்ட் கன்சம்ஷன் கம்மியாக தான் இருக்கும். இதான் இதுக்கு ஹப் மோட்டருக்கு போகக்கூடிய சப்ளை. இதுக்கு கீழே ரெண்டு வெல்டிங் அடிச்சு வச்சுருக்காங்க, ரெண்டுமே ஜெல் பேட்ரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கில் நிறைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஸ்பீடு பிரேக்கர் போகும்போது தட்டுது அப்படிம்பாங்க. இதில் அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. இந்த பைக்கில் ஸ்பீடு பிரேக்கர் போகும்போது இதில் எதுலேயுமே தட்டாது. ரெண்டு பேர் வச்சு போனாலும் தட்டாது. கூட ஒரு ரெண்டு சின்ன பிள்ளைகள்னாலும் நம்ம ஏற்றிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் பைக்கை பொறுத்தவரை இது கிடைக்கல, பேடு டிஸ்க் பேடு கிடைக்கல, பிரேக் ஷூ கிடைக்கல கம்ப்ளைண்ட் வரும். இதில் ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்க்குமே நம்மளுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. அதே மாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் பிரேக் சிஸ்டம். இந்த ட்ரம் பிரேக்கில் உள்ள பிரேக் ஷூவும் நம்மளுக்கு அவைலபிள் தான். டுவல் சஸ்பென்ஷன் வந்துடும். மற்றபடி இதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆறுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு முன்னாடியும் டேஷ்போர்டில் இண்டிகேஷன் வந்துடும். நம்ம ரேஸ் பண்ணோன்னா ஹப் மோட்ரு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிடும். இந்த ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஒரு மூணு பேராக சேர்ந்து வண்டி பேட்ரி வண்டிங்கிறதுனால வெயிட் இருக்கிறதுனால இந்த ரிவர்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக ரிவர்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்பீடு செலெக்ஷன் ஆப்ஷன் இருக்குது. இது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா முப்பது வரை போகுது. செகண்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது வரை போகுது. ஃபிஃப்த்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வரை போகுது. இதே இது வந்து நம்மளுக்கு செவன்ட்டி டூ வோல்ட்டு ஆறு பேட்டரியும் இதில் போடலாம். அதுவும் நான் தனியாக போட்டிருக்கேன், எப்படின்னு எப்படி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடையில் வாங்குறதுக்கு ஆன்லைனில் எடுக்கிறதுல என்னென்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி இதில் வரும்போது ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பேக்கில் உள்ள கவுல் போயிருந்துச்சு. இதான் அனுப்பி விட்டாங்க, நான் மாற்றிட்டேன். ஓகே தான், நம்மளுக்கு அந்தளவுக்கு ரொம்பலாம் ஒன்றும் மோசமான ஸ்க்ராச்சஸ்லாம் சொல்ல முடியாது. இது வந்து இதோட பார்க்கிங் லைட்டு, சின்ன அழகான எல்இடி கொடுத்துருக்காங்க. கீழே ரெண்டு எல்இடி கொடுத்துருக்காங்க. பேக்கில் உள்ள டேஞ்சர் லைட்டுமே நம்மளுக்கு இந்த பார்க்கிங்கில் எரிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா மைண்டாக எரியும். அதே மாதிரி இது ஹெட்லைட்டு ஒயிட் லைட்டு தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது லாங் லைஃப் வரும். நைட் டைம் நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது.
டிசைனை பாருங்கள், இதில் நல்ல ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இதோட அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லுவேன். கரண்ட் கன்சம்ஷன் கம்மியாக எடுக்கிறதுக்காட்டி தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, ஏரோ டைனமிக் டிசைன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் நீங்கள் ஒரு தண்ணி can, cylinder, cement மூடை, ஸ்கூல் பேக்கு, ஒரு சின்ன பிள்ளையே இதில் உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நம்ம ஸ்கூட்டியில் வர ஸ்பேஸோட அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மொபைலை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். கடைக்கு போயிட்டு வந்தால் சின்ன சின்ன ஜாமான்கள்லாம் இதுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். சைட் லாக் வந்துடும். அதே மாதிரி டிக்கி ஓப்பன் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா பேக் சைடு சீட்டை ஓப்பன் பண்ணுறதும் நம்ம கீயை யூஸ் பண்ணி இதில் தான் ஓப்பன் பண்ணணும். பார்த்திங்களா, இப்படி ப்ரெஸ் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிட்டா இது ஓப்பன் ஆயிரும். இது பேட்ரி ட்ரிப்பர் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். பேட்ரி வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். நான் உங்களுக்கு பேட்ரியும் காமிச்சிடுறேன். இதான் இதோட battery, thirty amps battery, gel battery தான். நம்மளுக்கு அதில் வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் லித்தியம் அயன் போட்டிருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த பேட்டரியோட லைஃப் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் ரெண்டு வருஷம் ஓடும், ரெண்டரை வருஷம் ஓடும். ரொம்ப போட்டு ரஃப்பாக அடித்தா ஒரு வருஷத்துலேயே நம்ம பேட்டரி மாற்றுற மாதிரி இருக்கும். பேட்டரி இதுக்கு செட்டாக மாற்றுறதுக்கு பன்னெண்டு ரூபா கிட்ட வந்துடும். அதுக்கு நீங்கள் லித்தியம் அயன் பேட்டரி கூட ஒரு இருபது ரூபா போட்டிங்கன்னா முப்பது ரூபாய்க்கு நல்லா செவன்ட்டி டூ வோல்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் போட்டிங்கன்னா ரேஞ்சு ஹண்ட்ரட் ப்ளஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. அப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு லாபம் தான். அந்த வண்டி ஒன் இயர் ஓட்டுனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த ஆம்பியர் வண்டிக்குள்ளே ரேட்டு வரும். அப்போ நம்மளுக்கு அதுலேருந்து நம்மளுக்கு மைலேஜும் கிடைக்கும். இந்த பேட்டரி ரெண்டு வருஷம் கன்ஃபார்ம் ஓட தான் செய்யும். லைட் மெயின்டெனன்ஸ், அதாவது பேட்டரியை பொறுத்தவரை அதோட சார்ஜிங் சைக்கிளை தான் கொடுப்பாங்க. இந்த பேட்டரிக்கு நான் ஆன்லைனில் என்கொயரி பண்ணி பார்க்கும்போது இதோட சார்ஜிங் சைக்கிள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதில் கொடுத்துருந்தது ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. லித்தியம் அயன் பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ஆறு வருஷம் அந்த மாதிரி உடைக்கும். நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணாதால கம்பெனி சைடில் இருந்து கொடுக்குறது மூணு வருஷம் வாரண்டி தான் கொடுப்பாங்க. இது headlight high beam low beam வந்துடும். இது இண்டிகேட்டர், ஃப்ரண்ட்லேயே எல்லாமே நம்மளுக்கு டேஷ்போர்டில் காமிச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பார்க்கிங் மோடு, இது செட்டிங்ஸு. இதில் ஏதாட்டும் எரர் வந்துச்சுன்னா அந்த எரரை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் இது. இது ஆர்என், ஆர்என்லாம் நல்லா லவுடாகவே இருக்கும். சில எலக்ட்ரிக் சைக்கிள் பைக்கில் வந்து இந்த அளவுக்கு லவுட்னஸ் கிடையாது. நல்லா அழகான சைடு மிரர், ஃப்ரண்டில் ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. நல்லா வியூ பாயிண்ட் கிடைக்கி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது இந்த ஆப்ஷன் நான் போன தடவை வீடியோலேயே சொல்லலை, இந்த இதில் சொல்கிற பாருங்க. இது என்ன அப்படின்னா நம்ம இப்போ நல்லா ஒரு சரி பார்க்கிங் மோடில் இருக்கா, இப்போ வண்டியை வந்து ரன் பண்ணுறேன்.
இப்போ வந்து ஒரு இருபத்தி நாலுலேயே வச்சுட்டு இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டான்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு இண்டிகேஷன் வந்துடும், இந்த ஸ்பீடை லாக் பண்ணியிருக்க மாதிரி. அதே ஸ்பீடில் க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படிம்பாங்கல்ல, அந்த ஆப்ஷன் தான் இது. நம்ம ஆக்சிலேட்டர்லலாம் ஒன்றுமே பண்ணவே இல்லை. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக அதே ஸ்பீடில் சுற்றிட்டே இருக்கும் அந்த ஹப் மோட்ரு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஹைவேல டிராஃபிக் இல்லை அப்படின்னா நம்ம கையெல்லாம் வலிக்காது, அப்படியே அது அப்படியே விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வண்டி போயிட்டே இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு இந்த இதை இப்படி லைட்டாக கூட்டி குறைச்சா போதும், அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ரிலீஸ் ஆயிரும். அதே மாதிரி அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இன்னொரு வகையிலையும் ரிலீஸ் ஆகும். பிரேக்கை பிடிச்சா போதும் பார்த்தீங்களா. ரெண்டு மெத்தட்லேயுமே அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ரிலீஸ் ஆயிரும். இதை கண்ட்ரோலர் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு கண்ட்ரோலருங்கிறதுனால இந்த ஆப்ஷன்லாம் வந்துடும். இதெல்லாம் இதில் உள்ள ஃபீச்சர்ஸு. நான் சொன்ன மாதிரி இதில் அதிகபட்சம் வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிலோ வரை ட்ராவல் பண்ண முடியும். ஸ்பீடு மேக்ஸிமம் ஸ்பீடு ரன்னிங்கில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது பார்த்திங்கன்னா ஃபைவ் வோல்ட்டுலும் ஃபைவ் பேட்டரிலையும் நான் செக் பண்ணிட்டேன், சிக்ஸ் பேட்டரிலையும் செக் பண்ணிட்டேன். ஆறு பேட்டரி போடும்போது நம்மளுக்கு ஐம்பது வரை போகும். அஞ்சு பேட்டரியில் நம்மளுக்கு ஹை ஸ்பீடு நாற்பது வரை போகுது. பிக்கப்லாம் நல்லாயிருக்கும். இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது நான் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன். ஆனால் அவ்வளோ ஸ்பீடு போகக்கூடாது. அதோட ஸ்பீட் லிமிட்டை எடுத்து விட்டு தான் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கேன். அந்த ஸ்பீட் லிமிட்டை மாட்டிக்கிட்டது நல்லது. அதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள். இப்போ இதோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்கிறேன், வண்டி பாடிலாம் மோசமாக இருக்கும்லாம் கிடையாது. இதை நான் வண்டி வாங்கி ஒரு டைம்லாம் கீழே போட்டுட்டேன். ஆனால் பாடியில் எந்த அடியும் விழலை, இதெல்லாம் அப்படியே விழுந்துச்சு. இதுலலாம் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் தான். பாடி நல்லா டியூரபுளாக தான் இருக்குது. இது பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்கான பாடி தான். இந்த கீழெல்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்க்ராட்ச் விழுந்தது நான் கீழே போட்டது தான். மற்றபடி எந்த பிரச்சனையுமே அந்த அளவுக்கு இல்லை. ஃப்ரண்ட்லலாம் அடியே படலை. இந்த ஹேண்டில் பாரை தாங் தாங்கிட்டு பாடி டியூரபிள் தான். இதில் பிளாக்கு, கிரே கலரு, ஒரு ரெண்டு மூணு கலர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு டிசைன்லாம் பாருங்கள், இந்த மிரர்லேயே இந்த டிசைன் வருது. சில இடத்துலலாம் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க, அது ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த இடத்துல இந்த டிசைன் வருது, அதே மாதிரி இந்த இடத்துல இந்த டிசைன் வருது. மேட்டும் வண்டியிலே வந்துடும். சீட்டும் நல்லா ஸ்பாஞ்சியாக தான் இருக்குது. ஸ்மூத்னஸ் நல்லா இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. சார்ஜர் பார்த்தீங்கன்னா four amps lead acid charger சொல்கிறாங்க. நம்ம இதோட டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த லீட் ஆசிட் பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு டைம் ஃபைவ் ஹவர்ஸ் எடுக்கு. ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எடுக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் எடுக்கு. இதில் வந்து பேட்டரி இண்டிகேஷன், இப்போ நான் வந்து மேக்ஸிமம் சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு. சார்ஜிங் போர்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் இந்த charging port. Plug and play தான்.
பேட்டரியெல்லாம் கலத்த முடியாது. இப்போ சார்ஜிங் இதில் நம்ம சொருகுனாலே நம்மளுக்கு வண்டி வந்து அதுவே டினோட் பண்ணிடும் எந்த இடத்துல இருந்து சார்ஜ் ஆகுது. இப்போ வந்து இதெல்லாம் ஒவ்வொரு பேட்டரி அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். ஒரு பேட்டரி சார்ஜ் ஆகிட்டு, ரெண்டாவது பேட்டரி, மூணாவது பேட்டரி, நாலாவது பேட்டரி, இது அஞ்சாவது பேட்டரி அப்படிங்கிற மாதிரி நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். ஆனால் சார்ஜிங் வந்து ஈவனாக தான் ஆகும். அந்தந்த வோல்ட்டுக்கு தகுந்தாப்புல இந்த லைட்டு காமிக்கும். இப்போ லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு இதோட இன்டர்வல் வந்து நான் சும்மா நார்மல் நம்ம வீட்டோட ப்ளக் பாயிண்ட்ல இருந்து அப்படியே எடுத்திருக்கேன். இதுக்குன்னு தனியாக ப்ரொவிஷன் எதுவும் வைக்கல. எனக்கு வந்து சோலார் கனெக்ஷன் பகலில் ஃபுல்லாகவே சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் மூலமாக நம்ம வீட்டில் கொடுத்துருக்கிறதுனால பகலில் ஃபுல்லாகவே சோலார் மூலமாகவே மெயின் வந்துடும். அதனால எனக்கு இதில் வந்து கரண்ட் பில் வந்து வராது. இதோட சார்ஜிங்கும் நம்மளுக்கு காமிச்சிரும். இந்த ரெட் கலர் வந்தாலுமே வண்டியோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் மற்றபடி வண்டி போயிட்டே தான் இருக்குது. ஐம்பது ஃபிஃப்டி ப்ளஸ் மைலேஜ் கன்ஃபார்ம் கிடைக்கி. நான் இப்போ மேக்ஸிமம் நல்லா செவன்ட்டி டூ வோல்ட்டு இதில் காமிக்குது. இது வோல்டேஜ் தான். நான் ஒரு நூறு கிலோமீட்டர்கிட்ட ஓட்டியிருக்கேன் வண்டியை. வண்டி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, வண்டி நல்லா தான் இருக்குது. சார்ஜிங் டிலே ஆகுது. லித்தியம் அயன் பேட்டரிக்கும் இதுக்கும் இது ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பேட்டரி இதே இதில் கம்பேர் பண்ணும்போது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கும்போது இதில் பேட்டரி வெடிக்காது, பேட்டரி ஊத தான் செய்யும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா லித்தியம் அயன் பேட்டரி நீங்கள் ஸ்கிராப்புக்கு போட்டிங்கனாலும் உங்களுக்கு பத்து பைசா கிடைக்காது. இந்த பேட்டரியை நீங்கள் ஸ்கிராப்புக்கு போட்டாலும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறுரூவா ஸ்கிராப் ரேட்டே போயிடும், ஆறாயிரரூவா போயிடும். நீங்கள் கூட ஒரு எட்டு ரூபா போட்டிங்கன்னா புது பேட்டரி வாங்கிக்கலாம். லித்தியம் அயன் பேட்டரி உங்களுக்கு சல்லி காசு போகாது. அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த ஜெல் பேட்டரிக்கு உண்டு. அதே மாதிரி ஜெல் பேட்டரி வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஆன்லைனில் நிறைய வீடியோ பார்த்தேன். நம்ம டிஸ்டில்டு வாட்டரை மிக்ஸ் பண்ணி ரீ வோல்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அப்படின்னா இந்த மாதிரி ஒன் இயர் கழிச்சியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கப்புறம் இந்த ரிவ்யூ போட மாட்டேன். இந்த ரிவ்யூ வந்து இதான் லாஸ்ட்டு. இதில் வந்து நம்மளுக்கு உள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இதோட ஸ்டாண்டு ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. வண்டியை வந்து ரொம்ப நிமிர்ந்தாவே வச்சுருக்க மாதிரி காமிக்கு சைடு ஸ்டாண்டு போடும்போது. சென்டர் ஸ்டாண்டு போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வண்டி சேஃப்டியாக நிற்கிற மாதிரி தெரியுது. சைடு ஸ்டாண்டு போட்டு நம்ம வண்டியை விட்டுட்டோம் அப்படின்னா சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சரிஞ்சு விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குது. அந்த ஒரு விஷயம் சரிஞ்சு விழுந்ததில்லை, சரிஞ்சு விழுந்துருமோன்னு பயமாட்டிருக்கு. இன்னொன்று என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் லேடிஸ்லாம் வந்து மிதித்து ஏற முடியல, அதுக்கான ப்ரொவிஷன் எதுவுமே இல்லை. அந்த சைடு ஸ்டாண்டு மிதித்து ஏறதுக்குள்ளது ஒன்று ரெண்டு பக்கமும் ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இல்லை, அதே மாதிரி இந்த சைடும் இல்லை. ஃப்ரண்டில் ஓகே கால் வைக்கிறதுக்கு. இப்போ இங்கே உட்காந்தாங்க அப்படின்னா பேக் ரெஸ்ட் இதில் பிடிச்சிக்கணும், காலை வந்து இங்கே தான் வைக்க கரெக்டாக இருக்குது. இது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாண்டு வாங்கி நம்ம அடிக்கணும். அது ஒரு ட்ராபேக் அப்படிம்பேன். ட்ராபேக்கு கிடையாது, இதோட இது அது. வெயிட் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் தான் வண்டி. பேட்ரி இருந்தாலும் ரொம்ப அந்த அளவுக்குலாம் ஒன்றும் வெயிட் இருந்த மாதிரி இல்லை.
மைலேஜும் ஓகே தான், ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. லோக்கல் யூசேஜ் ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு இந்த green invicta இதில் இந்த மாடல் ஓகே தான். நாற்பது ரூபாய்க்குள்ள தான் வண்டியே வருது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாடலே இருக்குது. ஒன்று வந்து இந்த சைக்கிள் மாடல்லே ஒன்று வச்சுருக்கான், உடான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அதுவும் நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு. இதோட நெகட்டிவ் ரிவ்யூஸ் நான் பார்த்த வரையில் பார்த்தீங்கன்னா இதுதான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பேட்ரி வந்து சார்ஜ் இல்லாமல் வந்திருக்கு வந்திருக்குன்னு. அது நம்ம தான் சார்ஜ் போட்டுக்கணும். நான் சொன்ன ரீசன் தான் அது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இரநூறுவா கேட்பான் பேட்டரி ஃபுல்லாக சார்ஜ் போடுறதுக்கு. இன்வெர்டர் இருந்துச்சுன்னா நம்மளே போட்டுக்கலாம். அதுக்கு வீடியோவும் நான் போட்டிருக்கேன் எப்படி சார்ஜ் போடணும்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா டயர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர், ஜேகே டயர் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று டிஸ்அட்வான்டேஜ், டிஸ்க் பிரேக்கை ஃப்ரண்டில் பிடிச்சிங்கன்னா வண்டி அப்படியே அளப்புது. ஏன்னா பேட்ரி எல்லாமே பேக் சைடே இருக்கிறதுனால வெயிட் பின்னாடி அதிகமாக இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டு டிஸ்க் பிடிக்கும்போது கொஞ்சம் அளப்பலாக இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி பிரேக்கிங் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து பிடிக்கும்போது நல்லாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு வெளிச்சம் வந்து நைட் டைம் ஓகே. நம்ம கீர் பைக் ஓட்டிட்டு இந்த பைக்கோட வெளிச்சம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தோணுது எனக்கு. கீர் பைக் லெவலுக்கு இல்லை. அதில் நம்ம ரேஸ் கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா வெளிச்சம் வரும். இதில் அந்த அளவுக்கு இல்லை, மீடியம் வெளிச்சமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ட்ராபேக்னா ஹேண்டில் பாரை நம்ம இப்படி திருப்பிட்டாலும் ஹெட்லைட்டோட பொசிஷன் ஒரே இதில் தான் இருக்கும். இந்த சைடு திருப்பினா இந்த சைடு வெளிச்சம் வராது. இப்போ நம்ம நார்மலாக பைக்கில் ஹெட்லைட் இங்கே வரும், இந்த சைடு திருப்பினா இங்கே வெளிச்சம் வரும். இதில் அப்படி இல்லை, இங்கே திருப்பினா இதே வெளிச்சம் தான். நம்ம தான் அப்படி கொஞ்சம் திருப்பத்துலலாம் கொஞ்சம் பார்த்து போய்க்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த வண்டி வந்து சத்தமே இல்லாமல் போகிறதுனால நம்ம பக்கத்தில் ஏதாட்டும் நாய் ஆடு கீடு எது வந்தாலும் வண்டி வருதா என்னன்னு அதுக்கு தெரியாது, அது பாட்டில் போயிட்டுருக்கு. நம்ம கீர் பைக் ஓட்டுற நேரத்தில் போச்சுன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால் இதில் ஆடு மாடு எதுவும் குறுக்க வந்தால் முன்னாடியே பார்த்துட்டு ஹாரன் அடிச்சுட்டே போகிறது தான் நம்மளுக்கு சேஃப்டி. ஏன்னா அதுக்கு தெரியாது, பைக்கு வந்தாலே நகராது. இந்த வண்டி சத்தமே இல்லாமல் வரும்போது கிட்ட வந்து ஜர்க்காகி விட்டுரும், இல்லைன்னா நம்மளை பார்த்து குலைச்சி கடிச்சு கடிச்சு விட்டுறக்கூடாது. அந்த ஒரு விஷயத்த எலக்ட்ரிக் பைக் வாங்குறவங்க எந்த எலக்ட்ரிக் பைக்காக இருந்தாலும் சரி ஹார்ன் அடிச்சுட்டு போகிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லும்போது இவ்வளோ தான். எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. நம்மளுக்கான ஓகே தான். இந்த ரேட்டுக்கு இந்த அளவுக்கு தான் இவங்க கொடுப்பாங்க. பை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷோரூமில் போய் ரேட்டு போட்டு எடுக்கிறதுக்கு அதுவும் இதே லெவலில் தான் இருக்குது, இதோட மோசமாக தான் இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ்லாம் அந்த அளவுக்கு இல்லாத வண்டியே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்காங்க. எல்லாம் இருந்துச்சுன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படிங்காங்க. இந்த ஆம்பியர் கௌரவ்லாம் ரேட்டு ரொம்ப அடிக்காங்க. அதுக்கு நீங்கள் பேசாமல் இந்த வண்டியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். Thank you.